ஐக்கிய தேசிய கட்சியின் எழுபத்தொன்பதாவது ஆண்டு நிறைவு மாநாட்டிற்கு ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளிட்ட சுமார் நாற்பது எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த பிரதிநிதிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. எனினும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மாநாட்டில் கலந்து கொள்ளவில்லை. ஐக்கிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தி பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார, தேசிய அமைப்பாளர் திசா அத்தநாயக்க, கபீர் ஹாஷிம் மற்றும் தாசிர் ஜெயசேகர் ஆகியோர் மாநாட்டில் பங்கேற்றனர். ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன ஐக்கிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தி வருகை தந்திருந்தவர்களை அன்புடன் வரவேற்றார். மகாஜன எக்ஸத் பெரமுன கட்சியின் தலைவரும் முன்னாள் பிரதமருமான தினேஷ் குணவர்தன, ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவுஃப் ஹக்கீம், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம், பிவித்துரு ஹெல உறுமய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில, இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தலைவர் செந்தில் தொண்டமான், பொதுஜன ஐக்கிய முன்னணியின் தலைவர் அனுர பிரியதர்ஷன யாப்பா, ஜனசெத்த பெரமுனவின் தலைவர் பத்தனமுல்லை சீலரத்ன தேரர், மலையக மக்கள் முன்னணியின் தலைவர் வி ராதாகிருஷ்ணன், தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன், தொழிலாளர் தேசிய சங்கத்தின் தலைவர் பழனி திகாம்பரம், ஐக்கிய தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் மைத்ரி குணரத்ன, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தவிசாளர் நிமல் சிறிபால டி சில்வா, ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க மற்றும் அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவர் ரிஷாட் பதியுதீன் உள்ளிட்ட பலர் மாநாட்டில் கலந்து கொண்டிருந்தனர். முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன உள்ளிட்ட முன்னாள் அமைச்சர்கள் பலரும் இன்று மாநாட்டிற்கு வருகை தந்திருந்தனர். ரணில் விக்ரமசிங்கவின் தலைமைத்துவத்தின் கீழ் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என மாநாட்டில் கலந்து கொண்ட அரசியல்வாதிகள் வலியுறுத்தினர்.
இரண்டாயிரத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுகளில் நாடு பொருளாதார ரீதியாக வீழ்ச்சியடைந்த இரண்டு கடுமையான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. அவ்வாறு வீழ்ச்சியடைந்த ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் மீண்டும் பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதில் ரணில் விக்ரமசிங்க பெரும் பங்காற்றியுள்ளார். எனவே அதற்கு நாம் நன்றியுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என நான் நினைக்கின்றேன்.
இந்த மாநாட்டில் கட்சி உறுப்பினர்கள் மாத்திரமல்ல, பல்வேறு நிலைப்பாடுகளை கொண்டவர்களும் ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் ஒரே மேடையில் இன்று ஒன்று கூடியுள்ளனர்.
முன்னாள் ஜனாதிபதியின் அழைப்பை ஏற்று ஜனசெத்த பெரமுனவின் தலைவர் என்ற வகையில் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்பதற்காக வந்துள்ளேன்.
மாநாட்டிற்கு எனது வாழ்த்துக்கள். நாட்டினை கட்டியெழுப்பக்கூடிய தலைவரிடம் நாடு வர வேண்டுமல்லவா?
எதிர்வரும் காலங்களில் ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஒன்றாக இணைந்து செயற்பட்டு பயணிக்க வேண்டும் என நான் நினைக்கின்றேன்.
பங்களாதேஷ் நேபாளமாக மாறப்போன இந்த நாட்டை அமைதி நிலைக்கு இட்டு சென்ற ஒரே தலைவர் ரணில் விக்ரமசிங்கே என்பதை நான் கூறுகின்றேன். அவரின் தலைமைத்துவத்தில் சஜித் பிரேமதாச தரப்பினரும் ஒன்றிணைய வேண்டும். அதுவே என்னுடைய நிலைப்பாடு. வேறு ஒரு தலைவர் இங்கே இல்லை.
முந்திக் கொண்டு வாருங்கள் என கூறுவதற்காக தாய் வீட்டுக்கு வந்தீர்களா?
அதற்கு தான் வருகை தந்துள்ளோம்.
யானைகளை குழப்பி ஒன்றிணைக்கவே வருகை தந்துள்ளோம்.
அரசியல் கட்சி பிளவுகளை விட எமது ஒற்றுமை இங்கு முக்கியமானது. இந்த ஒடுக்குமுறைக்கு எதிராக, இந்த சர்வாதிகாரத்திற்கு எதிராக அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒன்றுபட வேண்டும். அதற்காகவே நாம் அணிவகுத்து செல்கிறோம்.
ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்கவின் வருகையுடன் ஐக்கிய தேசிய கட்சியின் எழுபத்தொன்பதாவது ஆண்டு நிறைவு மாநாடு ஆரம்பமானது.
ඔබේම හඬින් ඔබේම අත්පොළසන් නාදයෙන් පිළිගන්නට අවස්ථාව සලසමින් මේ පැමිණෙන්නේ ශ්‍රී ලංකාවේ අගමන.
இதன்போது காலஞ்சென்ற அரசியல் தலைவர்களுக்கு மலர் அஞ்சலி செலுத்தப்பட்டது.
පළිගැනීමේ චේතනාවෙන් වැඩ
பழிவாங்கும் நோக்கத்துடன் செயல்படும் இன்றைய ஆட்சியாளர்களுக்கு எதிராக நாம் அனைவரும் ஒன்றுபட வேண்டும் என்ற அழைப்பை விடுவதற்கு நான் இதனை சந்தர்ப்பமாக பயன்படுத்திக் கொள்கின்றேன். இந்த செயற்பாட்டிற்கு உங்கள் அனைவரையும் கைகோர்க்குமாறும் இங்குள்ள அனைத்து கட்சிகளும் உங்களின் கருத்திற்கு மதிப்பளிக்குமாறும் நான் அழைப்பு விடுக்கின்றேன். நாம் ஒன்றாக நின்று இதனை எதிர்கொள்வோம்.
කරමින් මම නිහඬ වෙනවා.
රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමනි,
ரணில் விக்ரமசிங்க அவர்களே, எங்களுடைய இரண்டு அணியினரும் ஒரு பெரிய தவறை செய்துள்ளது. அதாவது அதிகாரத்தை பெற்றுக்கொள்வதை மட்டுமே நோக்காக கொண்டு அவர்கள் எப்போதும் ஒருவரையொருவரை நோக்கி விரல் நீட்டி எந்த ஆதாரமும் இல்லாமல் மற்ற பக்கத்துக்கு குற்றம் சுமத்தினர். அந்த தவறை நாங்களும் செய்தோம், நீங்களும் அதை செய்தீர்கள். இறுதியில் இவர்கள் இருவரும் திருடர்கள் என நாட்டு மக்கள் நினைத்தனர். இந்த நாட்டை அழித்தவர்கள் தான் இந்த நாட்டை நேசித்தவர்கள் என்ற அந்த யதார்த்தத்துக்கு முகம் கொடுத்து வருகின்றோம். எங்கள் அடையாளத்தை பாதுகாக்கும் அதே நேரத்தில் ஜனநாயகத்தையும் சுதந்திரத்தையும் பாதுகாக்க எந்த நேரத்திலும் ஒன்றிணைய நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்று கூறி உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியான எதிர்காலத்திற்கு வாழ்த்துகின்றேன்.
ඔබ සැමට සුබ අනාගතයක් ප්‍රාර්ථනා කරනවා.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் அறிக்கையை வாசித்து ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார உரையாற்றினார்.
රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා
ரணில் விக்ரமசிங்கே அநியாயமாக விளக்கமறியலில் வைக்கப்பட்ட போது எங்கள் கட்சியின் தலைவரும் நாமும் அவருக்காக முன்னின்று இந்த நாட்டின் ஜனநாயகத்தை பாதுகாக்க செயற்பட முடிந்தது என்று கூற விரும்புகிறோம். ஐக்கிய மக்கள் சக்தியாக நாம் அனைவரும் போராட்டத்தில் இணைய வேண்டும். இன்று இந்த நாட்டின் பிரதான எதிர்க்கட்சியாக அதற்கு தேவையான பலத்தை வழங்க கைகோர்த்து ஒன்றிணைந்து செயற்பட தயாராக உள்ளோம். நாம் போராட வேண்டும். ஒடுக்குமுறைக்கு எதிராக நாம் ஒன்றுபட வேண்டும்.
අපිට පුළුවන්කම ලැබුණා.
මේ බස් එකට ඔක්කොම නැග්ගන් පස්සේ අපි කොහෙද නගින්නේ?
இந்த பஸ்ஸில் எல்லோரும் ஏறிய பின்னர் நாங்கள் எங்கே ஏறுவது? அதன் பின்னர் நிமல் சிறிபாலவும் நானும் ஃபுட்போர்டில் தான் ஏற வேண்டியிருக்கும். அதனால் ஒன்றிணைந்து கொண்டு இதனை முன்னெடுக்க வேண்டும். எவரும் ஒன்றிணையாமல் இரண்டு பக்கங்களிலும் இருந்து கொண்டு கதைக்க வேண்டாம். ஜி எல் பீரிசும் ஒரு பக்கத்தில் இருக்கிறார். ஜி எல் பீரிசும் ஏதாவது செய்ய கூட்டணியை ஏற்படுத்தவே தடுமாறுகிறார். வேலை செய்யக்கூடியவர்கள் அனைவரும் எங்குள்ளனர் என்று எனக்கு தெரியும். ராஜித இந்த வேலையும் செய்யக்கூடியவர்கள் இங்கே இருக்கின்றார்கள். இங்குள்ள மக்களை ஒன்றிணைத்து இந்த வேலையை செய்யக்கூடிய ஒரே தலைவர் ரணில் விக்ரமசிங்க.
அண்மையில் ஒரு சண்டிகர் கதைக்கிறார். அந்த நபர் ரஞ்சன் ஜெயலால். அவர் இப்போது ஒரு பெரிய சண்டிகர். ரணில் விக்ரமசிங்க அதற்கு மேலான சண்டிகர். எண்பத்தி ஒன்பதில் பிடிபட்டிருந்தால் நீங்கள் தப்பித்திருக்க மாட்டீர்கள். அதற்கு மேலான சண்டிகர் தான் ரணில், இல்லையா? எனக்கு மொனராகலைக்கு செல்ல முடியாது. ரஞ்சித் மத்தும பண்டார, இங்கே அப்படிப்பட்ட பல சண்டியர்கள் உள்ளனர். இதற்கு மேலான சண்டியர்கள் இந்த நாட்டில் இருந்தனர். கோட்டாபய உங்களை விட பெரிய சண்டியர். மஹிந்த ராஜபக்ச அதற்கு மேலான சண்டியர். இவ்வாறான சண்டியர்கள் இருந்தார்கள். அதற்கு இடமளிக்க மாட்டோம். இந்த சாமர சம்பத் அதற்கு அச்சமும் இல்லை.
ඒවට බයත් නෑ මේ චාමර සම්පත්ලා.
සජිත් ප්‍රේමදාස මැතිතුමාව නායකයා කරන්න ගිහිල්ලා මට යන්න වුණා.
சஜித் பிரேமதாசவை தலைவராக சென்று நான் வெளியில் செல்ல வேண்டி ஏற்பட்டது. இன்று எழுபத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு ரணில் விக்ரமசிங்கவினால் இந்த அனைவரையும் மீண்டும் ஒரே இடத்திற்கு கொண்டு வர முடிந்தது. ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்பட்ட போது அனைவரும் ஒன்றிணைந்தனர். இறுதியில் அரசாங்கத்திற்கு மண்டியிட வேண்டி ஏற்பட்டது. இல்லை என்றால் அவர்கள் அவரை இன்னும் சில நாட்கள் உள்ளே வைத்திருப்பது மட்டுமல்லாமல் ஒன்றன் பின் ஒன்றாக ஒவ்வொருவராக உள்ளே வைக்க முயற்சித்தனர். அதனை நிறுத்த எங்களுக்கு முடிந்தது. தற்பொழுது உதய கம்மன்பில மீது மீண்டும் மேற்கொள்ள முயற்சிக்கின்றனர். இந்த நாட்டு மக்களை கைது செய்வதா இறுதியில் பதில் என்று நான் கேட்க விரும்புகிறேன். எனவே நினைவில் கொள்ளுங்கள், அரசியலமைப்பு சர்வாதிகாரத்திற்கு எதிராக நாங்கள் ஒன்றிணைந்துள்ளோம்.
ව්‍යවස්ථාපිත ඒකාධිපතිවාදයට විරුද්ධව.
ஆண்டு நிறைவு விழாவிலே நாங்கள் விருந்தினர்களாக வந்து கலந்து கொண்டிருக்கிறோம். எங்கள் கட்சி தமிழ் போ கூட்டணி, என்னுடன் நண்பர்கள் திகாமர் அவர்களும் ராதாகிருஷ்ணன் அவர்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். வந்திருக்கிறோம் நாங்கள். இது மூலமாக ஜனநாயக ரீதியாக ஒரு மகா கூட்டணி ஒன்றை நாங்கள் உருவாக்கும் நோக்கிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். செய்வோம் நாங்கள். அதை செய்வதற்காக பிரதான கட்சியாக இருக்கக்கூடிய ஐக்கிய மக்கள் சக்தி பொதுச் செயலாளர் ரஞ்சித் பண்டு பண்டார் இங்கே இருக்கிறார். சஜித் பிரேமதாஸ் அவரை பிரயத்தப்படுத்தி இங்கே இருக்கிறார். அவர் தனது பழைய தலைவரான ரணில் விக்ரமசிங்க அவருடன் கரம் கோர்த்து கொண்டு ஏனைய சகோதர கட்சிகளை இணைத்துக் கொண்டு செயல்பட வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். இது திருடர்களின் கள்ளர்களின் கூடாரம் அல்ல. சொல்வது பிழை. யார் திருடர் யார் கள்ளர் ஆகிய ரவிக்கிறார் என்பதை நீதிமன்றம் தீர்மானிக்கும். அதை புரிந்து கொள்ள வேண்டும்.
අද මේ සංවත්සරය පවත්වන්නට මෙලෙසින් පවත්වන්නට එක හේතුවක් තියෙනවා.
இன்று இந்த ஆண்டு நிறைவை கொண்டாட ஒரு காரணம் உள்ளது.
මාව අත්අඩංගුවට ගැනීම.
நான் சிறைக்கு சென்ற போது அனைவரும் ஒன்று கூடினார்கள்.
මේ ඒකාධිපතිවාදයේ විශාල තර්ජනයක් අපේ ක්‍රමයට.
அனைத்து கட்சி உறுப்பினர்களும் வந்தார்கள். எனது நண்பர்கள், அரசியல் எதிரிகள் கூட வந்தார்கள்.
අපි ඉන්නේ බහුපක්ෂ ප්‍රජාතන්ත්‍රවාද.
தற்போதைய சூழல் ஜனநாயகத்திற்கு எதிரான அச்சுறுத்தலாக கருதப்படுகிறது.
ඉන්දියාවෙත් ඒක. දැන් මේක නැති කරන්න හදයි. මොකද්ද කියන්නේ?
இதற்காக நாம் அனைவரும் ஒன்றிணைந்தோம்.
මේ රටේ හොරු කියලා ඔක්කොම අරගන්නට යනවා.
அப்போது ஒன்று கூடிய அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கும் வகையிலேயே இந்த மாநாடு இடம்பெறுகின்றது.
මම එකක් කියන්න කැමතියි. අල්ලන එක මේවා කරන්නේ මේ හොරුන් ඉන්නවා.
என்னை பார்வையிட முன்னாள் ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன ஆகியோர் வந்தார்கள்.
මේ ආණ්ඩු අපේ ආණ්ඩු හොරු නම් දෙදහස් දහනවයේ තිබුණ එක අයටයි දෙදහස් විස්ස එකයි ඔක්කොම මෙතන තියෙන්නේ.
முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்கவுக்கு உடல் நலம் சரியில்லை என எனக்கு தகவல் வழங்கினார்.
දූෂණයට විරුද්ධව ක්‍රියා කරනට අපි කවුරුවත් විරුද්ධ නෑ.
கோட்டாபய ராஜபக்ச வெளிநாட்டில் இருப்பதாக எனக்கு தகவல் வழங்கினார்.
ඒක අපි පටන් ගත්තොත් අධිදානම දැන් මට උටෙන් මට පේුණා මේක දූෂණයට සීමා වෙලා නෑ.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் என்னை பார்வையிட வந்தார். முன்னாள் பிரதமர் வருகை தந்தார். முன்னாள் சபாநாயகரும் அங்கிருந்தார்.
සමහර තැන්වල දූෂණය මුවාවෙන් ක්‍රියා කරනවා.
அவ்வாறு பலர் என்னை பார்வையிட வந்தார்கள். இன்று நாம் ஒன்றிணைந்துள்ளோம். இந்த சர்வாதிகாரம் எமது முறைமைக்கு பாரிய அச்சுறுத்தலாக காணப்படுகிறது.
කොමිසම විතරක් නෙමෙයි සී I D එකක් තියෙනවා.
பல கட்சி ஜனநாயக முறைமையே இங்குள்ளது.
දේශපාලනීකරණයක් එතන වුණා කියලා තමයි ඔක්කොම එළියට දැම්මාම කොහොමද තියෙන්නේ?
இந்தியாவிலும் இந்த முறைமையே காணப்படுகிறது. ஆனால் இதனை ஒழிக்க முற்படுகின்றனர்.
මම කියන්නේ අපි මූණ දෙමු මේකට.
இந்த நாட்டில் திருடர்களை பிடிப்போம் என கூறி அனைவரையும் கைது செய்ய பார்க்கின்றார்கள்.
එදා මට කිව්වේ වෙන මොකක් මං කිව්වේ නෑ. මම බැලුවා එතනට ගියේ. මාව ගෙනියනවා නම් බන්ධනාගාරට ගෙනියන්න.
நான் ஒன்றை கூற வேண்டும்.
අපි ඔක්කොම එක මේකක් තියාගමු.
எமது அரசாங்கம் திருடர்கள் என்றால் இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபதில் உள்ளவர்கள் அனைவரும் இங்குள்ளனர்.
මොන එක්කෙනෙක් නායකයන් අල්ලන්න යනවා නම් ඒකට විරුද්ධව අපි එකට ඉමු.
ஊழலுக்கு எதிரான செயற்பாடுகளுக்கு நாம் யாரும் எதிர்ப்பில்லை.
අපි බය නැතුව ඒ අය එක්ක ඉඳමු.
நாங்கள் இதனை ஆரம்பித்தோம்.
ඒ අය හිතන්නේ අපි බය වෙයි.
இதற்காக அத்திவாரத்தையும் நாங்களே இட்டோம்.
ඒකට යටත් වෙයි. ඒ නිසා තමයි මේ ව්‍යාපාරය ඉදිරියට ගෙනියන්න ඕනේ.
ஆனால் ஊழல் மட்டும் இதனுடன் தொடர்புபடவில்லை என எனக்கு தெரிகிறது. சில இடங்களில் ஊழல் குற்றச்சாட்டு ஒரு சாக்காக மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது.
මුළු රට තුළ රැස්වීම් දාහක් තියන්න. ඔක්කොම පක්ෂ එකතු වෙනවා.
ஆணைக்குழுவுக்கு மட்டுமின்றி சிஐடிக்கும் அளிக்கின்றார்கள்.
ආසනයකට පහයි දක්වන්න උතුරත් අරගත හිට්ටු වෙන්නේ.
இதற்கு பின்னால் அரசியல் உள்ளதாக கூறப்படுகிறது.
මට මතකයි ජේ ආර් ජයවර්ධන මැතිතුමා එක්ක අපි එදා සත්‍යාග්‍රහ විහාරය ගියා.
எல்லோரும் சிறையில் அடைக்கப்பட்டால் யார் வெளியே போவார்கள்? நாம் அனைவரும் ஒன்றிணைந்து இதனை எதிர்கொள்வோம்.
එතන ඉන්නවා මහින්ද රාජපක්ෂ. එකතු වෙමු, එකතු වෙමු. ස්තුතියි.
கட்சியின் ஆண்டு நிறைவு விழாவின் பின்னர் வெளியேறியவர்கள் ஊடகங்களுக்கு இவ்வாறு கருத்து தெரிவித்தனர்.
සමුගෙන නෑනේ.
හුස්ම තියෙන තුරු සමුගන්නේ නැහැ දේශපාලඥයෝ. ඒ නිකන් බොරු කතාවක්.
ඒ කියන්නේ ලයිෆ් ටයිම් කරනවා.
ඒක සිරිතක්. ඒක ලෝකේ පුරා තියෙන දෙයක් නේ.
දැන් මොකද්ද මීළඟ ප්ලෑන් එක?
ඒක එළිදරව් කරයිනේ අදාළ රැස්වීමේ නායකයන්.
ඔබතුමාලගේ ඉදිරි පියවර කොහොමද?
ඒ අනුව බලමු මොකද වෙන්නේ කියලා. කලබල නොවි ඉන්න.
ආණ්ඩුව යන පාර කොහොමද? හොඳයිද?
පාර ටිකක් වැරදි.
ඒ කියන්නේ මොකද්ද වැරද්ද?
ඒකනේ මහජනයාගේ කලකිරීම වැඩි.
මම හිතන්නේ ඉතා
சிறந்த முறையில் ஐக்கிய தேசிய கட்சியின் எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு நிறைவு விழா இடம்பெற்றது என நான் நினைக்கின்றேன். எண்பதாவது ஆண்டு நிறைவை இலங்கைக்கு மங்களகரமானதாக மாற்ற முடியும் என நான் நினைக்கின்றேன்.
විදිහට අපිට කටයුතු කරන්න පුළුවන්කම ලැබේ.
ඒ කිව්වේ? ඒ කියන්නේ
ඒ කිව්වේ මේ හැත්තෑ නවය නේ.
ආණ්ඩුවත් එක්කද? ඒ කියන්නේ ආණ්ඩුව කරා
අනිවාර්යයෙන්
நிச்சயமாக நாடு வீழ்ச்சி அடையும் போது அனைத்து அரசியல் கட்சிகளும் பொறுப்பேற்க தயாராக இருக்க வேண்டும். அனைத்து அரசியல் கட்சிகளும் அதற்கு தயாராக உள்ளன.
සූදානම් වෙලා තියෙන්නේ.
මේ පොඩ මොකද වෙන්නේ කියලා කියලා යන්න.
බෑ බෑ බෑ.
වෙනසක් වෙනවද? මොකද්ද වෙන්නේ? පොඩි වෙනසක් කරනවද ඔබතුමා? පාටත් යන වෙනස් කරලා.
පිටිපස්සේ වාහන බ්ලොක් වෙලා බ්ලොක් වෙලා බ්ලොක්.
අපි නිකන් ඔහේ යන්න.
எம்மை எங்கேயோ அமர வைத்தனர். இவர்கள் நன்றாக உரையாற்றினார்கள். அனைத்து கட்சி தரப்பினரின் பெயர் விவரங்களை குறிப்பிட்டனர். பெயர் மூலம் அழைத்தனர். கட்சி தலைவர்கள் பெயர்களை குறிப்பிட்டனர். எனினும் ஜனசெத பெரமுனவின் பெயரையேனும் குறிப்பிடவும் இல்லை, அழைக்கவும் இல்லை. அதாவது இவர்களுக்கு நாம் ஒரு கட்சியே கிடையாது. எங்களுடைய பூரண ஒத்துழைப்பை நாம் இவர்களுக்கு ஒருபோதும் வழங்க மாட்டோம். வழங்குவதற்கான எவ்வித எதிர்பார்ப்பும் இல்லை. எமது கட்சி பெயரையோ அல்லது எமது தலைவரின் பெயரையோ இங்கு குறிப்பிடவில்லை என்றால் என்ன இந்த மாநாடு? நன்றி.
මොකද්ද මේ සංවත්සරය? ස්තුතියි. තරහ නෙවෙයි. ඉවර. මොන දුකද මාත මේ මොන මේ පක්ෂ මොනවද?
என்ன கவலை இருக்க போகிறது? என்ன கட்சி இது?
අපිට පක්ෂයක් තියෙනනේ.
எமக்கு கட்சி ஒன்று இருக்கிறது அல்லவா?
අනුර ජනාධිපතිවරයා මට එන්න කිව්වත් මං ඒවට යනවා.
ஜனாதிபதி அனுரகுமார அழைப்பு விடுத்தாலும் நான் அங்கு சென்றிருப்பேன்.
මහින්ද ඉන්නවා මම යනවා.
மகிந்த அழைத்திருந்தாலும் நான் அங்கு சென்றிருப்பேன்.
මොනවද පක්ෂ? අර ඒ රනිල්ගේ කතාවක් අපිට අවශ්‍ය නැහැ. ආරාධනා කළ නිසා ආවේ. නැතුව ආවට කියලා ආවේ නැහැ.